போன தலைமுறையினுடைய விளக்கமாறு இதுதான். ஒரு ஒரு இளநியை வந்து சின்ன சின்னதாக பார்த்தா எப்படி
இது சாப்பிட்றதுக்கு அகலா இருக்கும்.
أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
மிகப்பெரியவன், எதையொன்றுமே அவன் வீணாக படைக்கல. நம்ம வீடு பெருக்குமே ஈச்சமாறு. போன தலைமுறையினுடைய விளக்கமாறு இதுதான். அந்த ஈச்சமாரினுடைய பழம் தான் இந்த பழம். எவ்வளோ அழகா இருக்கு, அவ்வளோ வித்தியாசமா இருந்தது. ஒரு ஒரு இளநியை வந்து சின்ன சின்னதாக பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்தது. இதனுடைய அமைப்பு, அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய தோற்றம் எல்லாமே. இப்போ இதை சாப்பிடலாமா என்னங்கிறத பற்றி நமக்கு தெரியல. இப்போ இங்கேயே இருக்கவங்க கிட்ட கேட்டால் சரியா இருக்கும். ஐயா சொல்லுங்கய்யா, இந்த பழத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
பழம் இஞ்ச பழங்க, இஞ்ச பழம் இது சாப்பிட்றதுக்கு அகலா இருக்கும்.
சரி. ம் ம்
நல்லா சாப்பிட்ற வாசமாக நல்லாயிருக்கும்.
ம் ம்
சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது நல்லாயிருக்கும் சாப்பிட.
பழுத்தா என்ன நிறத்தில் இருக்கும்?
புழு கருப்பு நேரம் இருக்கும்.
கருப்பு நிறத்தில் இருக்கும்.
கருமாக இருக்கும், கருமாக இருக்கும். ஈஞ்ச பழம் பேர்.
ம் ம். ஆனால் இப்போல்லாம் இது பழுக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்களே.
இல்லை பழுக்கும் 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 பழுக்குமா. அந்த சீசன் வரணும்.
சீசன் வரணும்.
சீசன் தான் பழுக்கும் பழுக்கும் பழுக்குது.
ம் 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 ம்.
சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி பழம்லாம் நமக்கு தெரியுமானே தெரியலை. இதெல்லாம் நம்ம சாப்பிட்ருக்கோமான்னு தெரியலை. இது எந்த விதமான புத்தகங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கான்னு தெரியல. ஆனால் இது வந்து பழுத்துச்சுன்னா கருப்பு நிறத்தில் இருக்கும், அவ்வளவு சுவையோடு இருக்கும் அப்படின்னு இங்கே இருந்து இவற்றோடையே வளர்ந்து இதனோட டேஸ்ட் பண்ண அனுபவத்தை வந்து பகிரும்போது மாஷா அல்லாஹ், இறைவன் எதையொன்றையுமே வீணாக படைக்கவில்லை.
பிஞ்சில் உள்ளே இருக்க விதையை சாப்பிடணும். அப்படின்னு உள்ள காஃபி பீன்ஸ் மாதிரியே இருக்கும் உள்ளே பார்க்கறதுக்கு. என்ன இருக்குது பார்த்தீங்களா?
அது சாப்பிட்டா அவ்வளோ சுவையாக இருக்கும், நல்லா இருக்கும்.
அப்படியே இந்த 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 உள்ளே இருக்க பீன்ஸ் எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
இது வந்து காஃபி பீன்ஸ் மாதிரி இருக்குமோ?
காஃபி பீன்ஸ் மாதிரியே இருக்கும். பார்க்க தெரிஞ்சா உங்களுக்கு?
ம் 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 ம்
பார்க்கறதுக்கு காஃபி பீன்ஸ் ஒன்று ஒரு பீன்ஸ், இப்போ பீன்ஸ் உடைக்கிறோம்ல ரெண்டா, அந்த ஒரு பீன்ஸ் மாதிரி இருக்கும்.
ம் ம் ம். சரி சரி சரி.
சும்மா அந்த ஒரு சாப்பிட்டு பாருங்க. ஓப்பனாக சொல்ல எப்படி சொல்கிறது, சிக்கன் மட்டனில் நல்லி சாப்பிட்ட மாதிரியே இருக்கும்.
<laughs> ஆமாம்.
அந்த ஒரு எலும்பு ஒயிட் கலர் இருக்குல்ல மேடம், அது சாப்பிட்ட மாதிரியே இருக்கும்.